நல்ல டேஸ்டான பிரியாணியாக ஒருக்க சாப்பிடணும். இவட்ட சொன்னா வேணுக்கனே எதையாவது பண்ணி சொதப்பி விட்டுருவா. ம், ஒரு ஐடியா. ஏ பானு. சொல்லுங்க. மதியம் உங்க அண்ணே வரதா சொன்னான். அதுக்குள்ள நான் கறி எடுத்துட்டு வந்துடுவேன். நீ சமையலுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வை. ம் சரிங்க. அப்படியே சிக்கனும் கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க வறுவலுக்கு. போடு, நம்ம பிரியாணிக்கு மட்டும்தான் அடி போட்டோம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் தானாக வந்து மாட்டுது. எப்படியோ மச்சான் பேரை சொல்லி சாப்பிட்ருவோம்.
இன்னையோட நீ சமைக்க ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சுமா.
எப்படிங்க இவ்வளோ கரெக்டா சொல்றீங்க?
பக்கத்து வீட்டுக்காரன் நாய் செத்து போய் ரெண்டு வருஷம் ஆச்சுன்னு அவன் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சிருந்தாமா, அதை பார்த்துதான்.
அப்படினாலும் எப்படிங்க கரெக்டா சொல்றீங்க?
நீ முத முதல்ல கேசரின்னு ஒன்று பண்ணையே, ஞாபகம் இருக்கா?
அட ஆமாங்க, அதை இன்னுமா ஞாபகம் வச்சிருக்கீங்க? உங்க வீட்டுக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்து கொடுக்கலாம்னு வச்சிருந்தேன். ஆனா நீங்க கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள நல்லா இருக்குன்னு மொத்தமா காலி பண்ணிட்டீங்க.
ம் ஆமா, நான் சாப்பிடல கேசரிய. அன்னைக்கு நாய்க்கு தான் போட்டேன் அதை. என்ன நாய் கேசரியை சாப்பிட்டு கேசரி காலியாகும்னு நினைச்சேன். ஆனா நாயே காலியாகும்னு எனக்கு எப்படி தெரியும்?
இந்த காமெடி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ்.